அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரூப்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசீட்ஃபுல். அது என்ன டிசீட்ஃபுல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, apt to lie or cheat, a tendency to cheat others deliberately, misleading, fraudulent, deceptive. அதாவது எளிமையாக தமிழில் சொல்கிறதா இருந்தால் ஏமாற்றுத்தனம் இருக்கக்கூடிய வஞ்சகம் நிறைந்த நபர்களை குறிக்கக்கூடிய ஒரு மனக்குறி தான் இந்த டிசீட்ஃபுல் அப்படின்றது. இதில் நிறைய மருந்துகள் இருந்தாலும் முக்கியமான மிக மிக முக்கியமான மருந்து Lachesis, Arsenicum album, Belladonna, Natrum mur, Nux vomica, Opium, Tarentula போன்றவை, வெரட்ரம் ஆல்பம் போன்றவை மி அடுத்த முக்கியமான மருந்துகள். இந்த லாக்கசிஸும் நக்ஸ்வாமிக்காவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்துகள் டிசீட்ஃபுல்ல. இதுக்கு கிராஸ் ரூப்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா hypocrisy, liar, slander disposition to, இதெல்லாமே இதனுடைய கிராஸ் ரூப்ரிக். இதில் சப் ரூப்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊழல், அதாவது கரப்ட், டிசீட்ஃபுல், கரப்ட் வித். இதுக்கு Arsenicum album, Cinchona, Lycopodium, Pulsatilla, sulphur போன்றவை முக்கியமான மருந்துகள். டிசீட்ஃபுல், ஃப்ராடுலண்ட், ஏமாற்றுத்தனமும் இருக்கும், அதே சமயத்தில் நேர்மையற்ற, அதாவது மோசடித்தனமான நபர்களாகவும் இருப்பாங்க. இதுக்கு பெலடோனா, கல்கேரியா, மெர்க்குரியஸ் போன்ற முக்கியமான மருந்துகள். டிசீட்ஃபுல் பெர்ஜூர்டு, அதாவது ஏமாற்றுத்தனமும் இருப்பாங்க, பொய்யா சத்தியமும் பண்ணுவாங்க. இதுக்கு ஹெப்பார், நேட்ரமூர், நைட்ரிக் ஆசிட் போன்றவை முக்கியமான மருந்துகள். இந்த டிசீட்ஃபுல் அப்படின்றத நம்ம பேஷண்ட்ட நேரடியாக நம்ம கேட்கவே முடியாது, பேஷண்ட்டும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க நண்பர்கள்ட்ட நம்ம கண்டிப்பாக கேட்டுக்க முடியும். சார் இவன் பொய் தான் சார் எப்போவுமே சொல்லுவான், பொய்யை வந்து உண்மை மாதிரியே சொல்லுவான், இவன்கிட்ட இவன்கிட்ட ஏமாந்தது நாங்கள் நிறைய பேர் ஏமாந்துருக்கோம் அப்படின்னு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, பைஸ்டாண்டர்ஸ், அட்டெண்டர்ஸ், அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க இது சொல்லுவாங்க. சில சமயங்களில் பேஷண்ட்டு, சார் நான் வந்து என் தொழில் அந்த மாதிரி சார், நான் பொய் சொன்னால் தான் எனக்கு வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கவங்கள நம்ம எளிமையாக ஐடென்டிஃபை பண்ணோம், அந்த டிசீட்ஃபுல் அப்படின்ற ரூப்ரிக் போட்டோம் அப்படின்னா எக்ஸாக்டான சிமிலிமம் நம்மளால் கொண்டு வர முடியும். நம்ம பேஷண்ட், நம்ம என்னோடய பேஷண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த மகளிர் அணியில் ஒரு குழு தலைவராக இருக்கக்கூடியவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னிட்ட வர்ற அந்த குழு சேர்ப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட இருந்து எப்போவுமே கமிஷன் வாங்கிக்கிறது, இல்லாட்டினா அவங்களுக்கு அவங்க பேரில் அவங்க பணத்தை ஏமாற்றிடுறது, இந்த மாதிரி நிறைய செஞ்சுருக்காங்க. ஆனால் அதை பற்றி ஒரு எந்த விதமான குற்ற உணர்வு கூட அவங்ககிட்ட இல்லை. அவங்களுக்கு மற்ற ரூப்ரிக்ஸும் பயன்படுத்தி லாக்கசிஸ் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு இந்த மெட்ரோரேஜியா, அந்த ரொம்ப சிவியராக அந்த ப்ளீடிங் எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிச்சு. அவங்க கேரக்டருமே நல்ல மாற்றம் ஏற்பட்டுச்சு. இது வந்து டிசீட்ஃபுல்லில் நான் பார்த்த கேஸு. அடுத்து டிசீவ்டு. டிசீவ்டு அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா ஏமாறுதல்.
இந்த டிசீவ்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் பீயிங் டிசீவ்டு, எப்போவுமே மற்றவங்கள்ட்ட ஏமாந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு தன்மை இருக்கும். இதுக்கு ரூட்டாஜி ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்த மெயின் ரூப்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா டீட்ஸ். இந்த டீட்ஸ் அப்படின்றதுக்கு டிக்ஷனரி மீனிங் என்ன சொல்கிறாங்கன்னா, a tendency to have a repeated feeling in mind of person that he could do great deeds. எப்போவுமே நாம் வந்து பெரிய செய்கைக்காரங்களாக இருப்போம், ரொம்ப பெரிய பெரிய செய்கைகளாக செய்வோம் அப்படின்ற எண்ணம், ஒரு தன்மை, ஒரு கர்வம் அவங்க மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு சப்ரூப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா deeds desire to perform good deeds. இதுக்கு காஃபியா டோஸ்டா ஒற்றை மருந்து. நல்ல செய்கைகளை மட்டுமே நாம் செய்வோம் அப்படின்ற ஒரு எண்ணம். அடுத்து deeds desire to perform great deeds. பெரிய செய்கைகள்லாம் நம்மளால் செஞ்சிட முடியும், பெரிய பெரிய அரிய பெரிய செயல்கள்லாம் நம்மளால் செஞ்சிட முடியும். இதுக்கு கோக்கைன் ஒற்றை மருந்து. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா great deeds he would he could do great deeds as if, அதாவது மிகப்பெரிய செய்கைகளை நம்மளால் செஞ்சிட முடியும் அப்படின்ற மாதிரியே அவங்க நடந்துப்பாங்க. இதுக்கு கொக்கைன் அண்ட் ஹெலிபோரஸ் முக்கியமான மருந்து. இதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த காஃபியா டோஸ்டாவாக இருக்கட்டும், கொக்கைனாக இருக்கட்டும், ரெண்டுமே ட்ரக் ரெமடிஸ். அவங்களுக்கு எப்போவுமே ஒரு ஸ்டிமுலேட்டட் ஸ்டேஜில் இருந்துகிட்ருப்பாங்க. அதனால தான் தான் வந்து ஒரு பெரிய அரிய காரியங்கள்லாம் செய்ய முடியும் அப்படின்ற எண்ணம் அவங்க மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற முக்கியமான ரூப்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஃபியண்ட். இந்த டெஃபியண்ட் அப்படின்றதுக்கு டிக்ஷனரி மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா boldness to such an extent that one consider one can do despite any amount of opposition or challenge by others. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பிறர் எந்த மாதிரி எதிர்த்தாலும் சரி, எவ்வளோ பெரிய எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, அதை மீறி நம்ம அந்த செ அந்த செயலை நம்ம எதிர்க்கணும், அந்த வேலையை நம்ம எதிர்க்கணும். ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா ஏற்க மறுக்கக்கூடிய மனநிலை. இல்லை நிறைய மருந்துகள் இருந்தாலும் இந்த செப்பியா, சைலீஷியா, சல்ஃபர் போன்றவை முக்கியமான மருந்துகள். Baryta carb, causticum, lycopodium, Ignatia, nux vomica போன்றவை முக்கியமான மருந்துகள். இதில் டாக்டர் அசோக் மொஹந்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்ல அழகான கேஸ் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க செமினாரில். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பேஷண்ட்டுக்கு சிவியர் ஜாண்டிஸ். அவர் வந்து ரெண்டு மூணு நாளாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. அவருக்கு வந்து அந்த சலைன் ஏற்றுறாங்க, மெடிசன் தர்றாங்க. ஆனால் அவருக்கு எந்த ஒரு சேஞ்சும் தெரியலை. அவருக்கு அந்த பிலிருபின் லெவல் அப்படியே இருக்குது.
உடல்நிலையிலும் எந்த மாற்றமும் இல்லை, பணம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு ஒரே முடிவு எடுத்துட்டார், நான் செத்தாலும் வெளியே போய் நான் செத்துக்கிறேன், இந்த ஹாஸ்பிட்டலில் இன்னும் நான் ஒரு மணி நேரம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறார். ஸோ அந்த பேஷண்ட்டுக்கு டாக்டர் அசோக் மோகந்தி அவங்க டெஃபியன்ட் அப்படின்ற ரூப்ரிக் போட்டு நக்ஸ்வாமிக்கா கொடுத்து அந்த பேஷண்ட்டை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணியிருப்பாருங்க. இது மாதிரி நீங்கள் டெஃபியன்ட் பயன்படுத்தியோ, டீட்ஸ் பயன்படுத்தியோ, டிசீவ்டு பயன்படுத்தியோ, டிசீட்ஃபுல் பயன்படுத்தியோ நீங்கள் ஏதாவது கேசஸ் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றி.